மலையா மலையழகா மறக்க உண்டு பண்ணி.
கருப்பசாமி கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி போயிடுச்சு. என்ன சொன்னாங்க டாக்டர்? வேற எதுவும் பயமுறுத்தி விட்டாங்களா? நேரம் என்னிடம் வராமல் இருந்தால் அந்த பெண்ணு நேரம் முடிஞ்சிருக்கும். புரியுதா? இடம் வந்ததுல இருந்து பயப்பட தேவையில்ல. புரியுதா? நான் காப்பாற்றி கொடுக்குறேன். அதை சுத்தமாக இன்னும் ஒரு மூணு மாச காலத்தில் சரி பண்ணி கொடுத்தேன். புரியுதா? சரி பண்ணி கொடுத்து அந்த உன்னோட பிள்ளைங்க வந்துருக்குதா பாப்பா. இந்த பிள்ளைகள் வசரம் உன்னை வந்து இருக்க வச்சு வாழ வச்சு கொடுக்குறேன். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. புரியுதா? கண்டிப்பாக பயப்பட தேவையில்ல. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நான் பக்கபலமாக இருக்கிறேன், காப்பாற்றி கொடுக்குறேன். புரியுதா? வா,
பரவாயில்ல சாமி, உடம்பு இருந்து பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஆனால் பசங்களுக்கு எனக்கு
சரி, ஒரு பூ வாங்கிட்டு போடுப்பா. நான் சொல்லி தானே விட்டேன் உன்ட்ட.
இந்த பொங்கல்
அந்த வீட்டில் இருக்கிற வரலையும் உனக்கு பிரச்சனை உருவாகும். தயவு செய்து வேற வீடு மாற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் இது பண்ணிடுறேன், சரி பண்ணி கொடுக்குறேன். புரியுதா? உன் சொந்த பந்தமே உன்னை தூக்கி எடை போட்டு பார்க்குறான். நீ எப்படா சரிவன்னு பார்க்குறான். நீ ஊர் விட்டு ஊர் தான் போய் இருக்கிற. அப்படி இருந்தாலும் உன்னை வாழ விட மாட்டான். தான் கருப்பசாமி ஆகப்பட்டான். நான் தான் உன்னை வாழ வச்சிட்டு இருக்கிறேன். புரியுதா? அந்த வீட்டை மட்டும் மாத்திக்கோ, வேற வீட்டில் போ. உன்னோட வளர்ச்சியை நான் இன்னும் வளர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் உத்தரவு கொடுத்துருந்தேனே.
நாங்களும்
உனக்கு பிரச்சனை கிடையாது, பயப்படாத. சரியா? கண்டிப்பா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. புரியுதா? நான் இருக்கிறேன். புரியுதா? உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் ஓம் நமச்சிவாய ஆதி மலையாள கருப்பசாமி என்னை கூப்பிட்டு என் பேரை கூப்பிட்டு உட்காரு, உன்னோட உடம்பு கிளியர் ஆகி போயிடும். புரியுதா?
வெளியில் வெளியில்
அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னப்பா?
வெளியில் போகலான்னு நினைக்கிறேன் சாமி.
ம்,
ஆனால் ஏதாவது ஒன்று தடுத்து என்னை வெளியே போக முடியல.
அதுல இருந்து போக முடியல இல்லையா?
ஆமாங்க.
நீ அதுல இருந்து உன்னை தடுத்து விட்டு இது பண்றேன். உனக்கு சில விஷயங்களை இவங்க கிளியர் பண்ணிட்டு உனக்கு இது பண்றாங்க. புரியுதா? நம்ம இது பண்ணிடுவோம். புரியுதா? ஒரு பூவா போடு. நீ எடு.
வீட்டுக்கு குல வீட்டில் குலதெய்வமே இருக்கு இல்லை.
இருக்காது தானே சொன்னேன். அந்த வீட்டுல இருக்காது தான் சொல்றேன். அதுக்காக தான் உன்னை வீட்டை மாத்த சொன்னேன் இல்லையா? அதுக்காக தான் உன்னை வேற வேற வீடு போ, மாத்தி போ அப்படின்னு.
பிரச்சனை இவ்வளோ நாள் எதுவுமே இல்லைங்க.
ம்,
ஆனால் இப்போ இது சரியானோன்னு எனக்கு.
நல்லையா? காப்பாத்தி கொடுக்குறேன். வீட்டை மாத்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு வேற வீடு வரும். தென்மேற்கு தென் தென்மேற்கு திசையில வரும். புரியுதா?